Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவை கம்ப்ளீட்டாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
நீ தடவுடா.
இது புதுசாக வாங்கினனால இந்த சட்டி வந்து one thirty rupees, one fifty rupees. So after discount one thirty கொடுத்தாங்க. ஸோ இது மண் சட்டி. இந்த பிளாக் சட்டி என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம வந்து பழக தேவையில்லை, இது சீசன் பண்ணி தான் வரும். ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறனால கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு அதை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் குக் பண்ண ஆரம்பிக்க போகிறேன். இதோட அட்வான்டேஜ் என்னென்னா, நல்லா ஹீட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றினா தானாகவே நல்லா ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து ஹீட் நல்லா மெயின்டைன் ஆகும். ஸ்லோ குக்கிங் பண்ணையில் ஹெல்தி. ஸோ இன்றைக்கி நான் வந்து காரக்குழம்பு தான் பண்ண போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஹீட் ஆகிடுச்சு. ஸோ காரக்குழம்பு வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு தான். ஸோ அதுக்காக நான் வந்து வெண்டைக்காய் ஸ்லைஸ் பண்ணி ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை வதக்கிட்டோன்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை போயிடும். காய் போடையில் மஞ்சத்தூள் போட்டோம்னா ஸோ அதோட கலர் ப்ராப்பர்ட்டிஸ் மாறாது, அந்த க்ரீனிஷாகவே இருக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். காய் போடையில் எப்பயுமே கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒன் ஆர் டூ பிஞ்சஸ் மஞ்சத்தூள் போடுங்க. வெண்டைக்காய் வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. ஸோ அதை எடுத்துட்டு நம்ம காரக்குழம்பு இந்த எண்ணெயிலே தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். சிம்லேயே வச்சுக்கோங்க. இந்த கல் வைக்கும்போது சிம்மில் வச்சு பண்ணாதான் இந்த சட்டி வந்து நல்லாயிருக்கும். இந்த வெந்தயம் வந்து லைட்டாக செவக்கட்டும்.
ஓகே, வெந்தயம் வதங்கினோடனே சின்ன வெங்காயம் கொஞ்சம் பெருசாக தான் கட்டி வச்சுருக்கேன். ஸோ வாயில் அது யூஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். நான் ரொம்ப கம்மியான எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த எண்ணெயிலே நம்ம யூஸ் பண்ணால் போதும். தாராளமாக எண்ணெய் ஊற்றணும் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம தாராளமாக யூஸ் பண்ணாமல் எண்ணெயை கம்மியாக யூஸ் பண்ணால் தான் ஹெல்த்துக்கும் நல்லது. Two to three spoons enough. அதிலே அது வந்து அந்த ஹீட்டில் வந்து அது ஃப்ரை ஆகும். நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், because அது வந்து நம்ம உடம்புல வந்து கொலஸ்ட்ராலாக மாறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு டம் ஒரு ஆஃப் கிளாஸ் தண்ணியில் ஒரு சின்ன ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸு எலுமிச்சம்பழம் தான் நான் வந்து எடுத்தேன். நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்திருக்கேன். கார குழம்புக்கு புளி, பட் ஆனால் நான் முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக தான் புளியெலாம் யூஸ் பண்ணுவேன். ஸோ நிறையாவும் யூஸ் பண்ணக்கூடாது, அது ரத்தத்தை முறிக்கும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு மினிமம் சைஸ் எடுத்துக்கோங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த கடாயில் செல்லும் போது எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸ்லோ குக்கிங்கில் அது வந்து நல்லாவே வந்து இந்த வெங்காயம்லாம் நல்லா கலர் மாதிரி மைல்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிருக்கு. ஸோ இந்த இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து தக்காளி சேர்த்துருவேன். நான் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சம் க்ரீமியாக வரணும்னு சொல்லி சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்து இதை வந்து ஒரு நல்லா வந்து இது மேஷ் ஆகிற வரையும் நல்லா வதங்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா நல்லா வந்து வதங்கிடும், சாஃப்ட் ஆகிடும் தக்காளி. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெண்டைக்காவை சேர்த்துட்டு பிஸி. ஸோ இந்த தக்காளி கொஞ்சம் நான் வந்து க கரண்டியால் அமுக்கி விட்டேன். ஸோ இந்த அளவுக்கு மேஷ் ஆகிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு போதும். ஸோ அதுக்கப்புறம் நான் வெண்டைக்காய் சேர்த்துட்டு உங்களுக்கு பண்ணுறேன். வெண்டைக்காய் சேர்க்க போகிறேன். வெண்டைக்காய் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. அந்த காயோட ஃப்ளேவரும் இதில் வரும். நான் வந்து ஃபோர் ஸ்பூன்ஸ் ஆஃப் குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன் குழம்புல. ஸோ அதனால் இந்த அளவுக்கு தான் வந்து ஃபோர் ஸ்பூன்ஸ் ஆஃப் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. ஸோ இதை அப்படியே ஒரு வதக்க வதக்கிட்டு தென் will add water.
ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நான் வந்து நல்லா அது வதங்குற வரைக்கும் கிண்டிட்டு அதுக்கப்புறம் டூ டம்ளர்ஸ் ஆஃப் வாட்டர் ஊற்றி அதை ஒரு நல்லா கலக்கி விட்டுட்டேன். ஸோ இந்த வெஜிடபிள் ஃப்ளேவரும் வெங்காயம் தக்காளி ஃப்ளேவர்லாம் அந்த தண்ணியில் இறங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு ஒரு கொதி வந்த பிறகு, இது கொஞ்சம் குக்கான பிறகு நம்ம வந்து புளி தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம கொதிக்க விடணும். சி ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வேர்த்து கொட்டுது பாருங்கள். இந்த மார்ச்சுக்கே தாங்க முடியல வேர்வை. ஸோ எப்படி இருக்கும்னு தெரில. இவ்வளோ வேர்வை நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக சமைக்கும் போது நிறைய கிளாஸ் ஆஃப் வாட்டர் குடிங்க. அப்பப்போ தண்ணி குடிச்சிட்டே வேலை பாருங்கள், அப்போ தான் நம்மளுக்கு டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ நல்லா கொதிச்சு கொஞ்சம் அதில் உள்ளதெல்லாம் எவாப்ரேட் ஆகிருக்கு. குழம்போட தண்ணி கொஞ்சம் கன்சிஸ்டன்சி திக்காக வந்துருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், நான் புளி தண்ணி ஊற்றிட்டேன். ஒரு ஒன்றரை டம்ளர் புளி தண்ணி ஊற்றினேன். ஸோ இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நல்லா ஒரு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சோடனே நம்ம இறக்கிடலாம்.
ஸோ சம்மர்னால் இப்பொழுதைக்கு ஒரு மசாலா மோர் ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு கொதிச்சு வரத்துக்குள்ளே இந்த மசாலா மோர் ரெடி பண்ணிடலாம். வாங்க, மசாலா மோருக்கு ஒரு கப் தயிர், ஒரு டம்ளர் தயிர், நல்லா கெட்டியான தயிர், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் நல்லா வெப் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் ஒரு ஒரு வாட்டி ஆர் டூ டைம்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா அரைச்சிரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான மோர் ரெடி ஆகிடும். ஸோ இந்த ஹாட் சம்மருக்கு நம்ம வந்து eleven o'clock to one o'clock வரையும் தண்ணிக்கு பதிலாக அந்த மோர் நல்லா குடிக்கலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாருமே குடிக்கலாம். எல்லாருமே இப்போ இந்த மோர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அந்த மோரில் இஞ்சி, கருவேப்பிலை எல்லாமே அரைச்சிறனால உங்களுக்கு சளியெலாம் பிடிக்காது. ஸோ நான் ஒரு ஷாப்புக்கு போயிருந்தப்போ இந்த மட் பா மட் டம்ளர் வாங்கினேன். ஸோ இது வந்து இந்த மோர் ஊற்றி வச்சா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நல்லா சில்லுன்னு ஆகிடுது. ஸோ அப்போ குடிக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது. இது இந்த மாதிரி நீங்கள் வெளியில் போனீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி மட் டம்ளர்ஸ் வாங்கினீங்கன்னா இந்த சீசனுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இந்த மாதிரி நேச்சுரல் சில்லிங்லேயே நம்ம குடிக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் இந்த மசாலா மோர். ஸோ லெவன் ஓ கிளாக் நான் பண்ணி வச்சிட்டேன்னா மத்தியானம் ஹஸ்பண்ட் வந்து அவர் குடிப்பார். மிச்சம் இருக்க மோரை நீங்கள் இந்த சீசனில் யாருக்கு வேணால் நீங்கள் கொடுக்கலாம். ஒரு அவங்களுக்கும் ஒரு தாகம் தணிஞ்ச மாதிரி இருக்கும். வேலைக்கு வேலைக்கு போகிறவங்க நம்மளும் குடிக்கலாம் வீட்டில் இருக்கையில். ஸோ ஒரு morning nine o'clock ready பண்ணிட்டீங்கன்னா எல்லாருமே குடிக்கலாம், குழந்தைங்களும் குடிக்கலாம். இந்த மாதிரி இந்த கருவேப்பிலெல்லாம் வாயில் தட்டுப்படுதுன்னா நீங்கள் வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு கூட நம்ம வந்து கொடுக்கலாம். இது ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக.
இது நல்லா கொதிச்சு நுரை வருது. நுரை வருதுன்னாலே உப்பு பத்தலைன்னு அர்த்தம். உப்பு வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து உப்பு சாப்பிடையில பார்த்துக்கலான்னு சொல்லி அவ்வளோ பர்ஃபெக்டாக போட மாட்டேன். கொஞ்சம் சில டைம் வந்து கம்மியாக இருந்தாலும் சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்து ஒரு கிண்டி கிண்டிட்டு நிறுத்திட்டோம் அப்படின்னா அந்த உப்பு புளி காரம் எல்லாம் ஓரளவு கன்சிஸ்டன்சி நல்லா வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் காரக்குழம்பு. ஸோ காரக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், பட் அந்த அளவுகள் தான். பட் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து ஒரு நாளைக்கு காரக்குழம்பு, கோஸ் பொரியல், இந்த மாதிரி காம்பினேஷன் பொரியல் ஆர் கூட்டு, கீரை பொ கீரை பொரியல் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து காரக்குழம்பு செஞ்சுக்கலாம். இது இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த பாட்டில் நான் அதை ஃபஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன் இந்த மண் சட்டியில். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறேன். Thank you friends, thanks for வாட்சிங்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இது வந்து திருநீர்மலை ரோட்டில் இருக்க திருநீர்மலை டெம்பிளில் ஆக்சுவலாக திருவிழா நடந்திருக்கு. ஸோ அங்கே வந்து தேரோட்டத்துக்கு இந்த தேரை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் அந்த தேர் தான் அது. அதை தான் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. தேர் நல்லா அலங்காரத்தோடு இருக்குது. இதுதான் திருநீ திருநீர்மலை கோவில், மலையில் இருக்கும். ஸோ இந்த கீழே இந்த தேரோட்டம் ஒன் டே பிஃபோர் தான் நடந்திருக்கு. ஸோ நாங்கள் அந்த வழியாக ஒரு டெம்பிள் போனப்போ இந்த தேரை நல்லா பார்த்தோம். ஸோ அதை நான் வந்து கேப்சர் பண்ண பிக்சரு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நர்சரிக்கு போனோம். அந்த வழியாக வரும்போது ஒரு நர்சரி இருந்தது. ஸோ அங்கே போனோம். ஸோ அங்கே எடுத்த வீடியோ தான் அது. இந்த நர்சரி வந்து புதுசாக ஆரம்பித்த நர்சரி. நிறையா இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய செடிகள் இப்போ தான் வந்துட்டுருக்கு. நாங்கள் டூ த்ரீ வீக்ஸாக ஒரு டெம்பிள் போகிற வழியில தான் இந்த நர்சரி இருக்குது, குரோம்பேட் கிட்ட. ஸோ எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸு, அவுட்டோர் பிளான்ட்ஸு, ஒரு சின்ன நர்சரி தான் அது. ஸோ பாட்ஸ் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. பாட்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. துளசி மாடம், அதுக்கப்புறம் அங்கே சின்ன சின்ன மண் தொட்டிகள் நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. ஸோ மண் தொட்டியில் செடி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த குளிர்ச்சியாக இருக்கும் அந்த செடிக்கு. ஸோ அதனால் நாங்கள் ஒரு நாலஞ்சு செடி வாங்கினோம். அவரே வந்து மண்ணெல்லாம் இது பண்ணி கொடுத்துட்டாரு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கனால நிறைய வெரைட்டிஸ் இல்லைனாலும் பட் என்னென்ன தேவையானதோ அதெல்லாம் இருந்தது. ஸோ இதெல்லாம் முல்லைப்பூ, மல்லிகைப்பூ அதெல்லாம் இருந்தது. ஸோ ஒரு வாரத்துக்கு நம்ம போகையில் செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து ஹைப்ரிட் செம்பருத்தி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் தரையில் வச்சா தான் நல்லா வரும் அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். அதுக்கப்புறம் தொட்டாசினிங்கி வாங்கினோம்.
தொட்டாசினிங்கி தேர்ட்டி ருபீஸ் ஆகும்.
ஸோ தொட்டாசினிங்கி வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் துளசியும் ஒரு பாட்டில் வச்சா ரொம்ப நல்லது. ஸோ அந்த பாட் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள்.
இது என்ன செடி?
நீங்கள் திருநீர்மலை ரோடு போனீங்கன்னா இந்த ஷாப்பை மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். இந்த செடிகள் தான் நான் வந்து வாங்கினது, வீட்டுக்காக வாங்கினது. ஸோ துளசியும் தொட்டாசினியும் சேர்த்து வச்சுருக்கோம்.
ஒரு சின்ன பாட், இந்த பாட்லாம் வந்து ஐம்பது ரூபா மண் தொட்டி. அதுக்கப்புறம் நித்திய கல்யாணி செடி, இது வந்து சங்குப்பூ, இது வந்து வெத்தலை கொடி. ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் வந்து அந்த ஷாப்பில் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் துளசி மாடமும் வாங்கியிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் நான் அதை காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த மண் சட்டி கூட அங்கே தான் வாங்கினோம். ஸோ அங்கே எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ நீங்களும் அதை
திருநீர்மலை ரோடில் பெருமாள் கோயில் பக்கத்தில் தான் இந்த நர்சரி இருக்குது. இந்த அட்ரஸை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க குரோம்பேட், திருநீர்மலை ரோடு, குன்றத்தூர் இந்த ஏரியாவில் இருக்கவங்க இந்த நர்சரியை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி பாட்ஸில் மண்ணோடு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்லோ குக்கிங் தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பிகினர்ஸ் கண்டிப்பாக இந்த மண்சட்டி குழம்ப ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.